நிலச்சரிவு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப சர்வசாதாரணம் நினைச்சிட்டு இருந்திருப்போம். கேரளால வயநாட்டுல இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கிற வர ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நைட்டு 2 மணிக்கு கிட்டத்தட்ட 300 பேருக்கிட்ட இறந்து போயிட்டாங்க மண்ணுக்குள்ள புதஞ்சு. அந்த புதஞ்சதுக்குள்ள கர்ப்பிணி பெண்கள் இருக்கலாம், வயசானவங்க இருக்கலாம், குழந்தைங்க இருக்கலாம், என்னைய மாதிரி இளைஞர்கள் இருக்கலாம், இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த ஒரு ஒரு வயசுக்காரங்களும் இருக்கலாம். எல்லாருமே மண்ணுக்குள்ள ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல புதஞ்சு இறந்து போயிட்டாங்க. நிலச்சரிவு ஃபர்ஸ்ட் எதனால ஏற்படுது? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மனிதர்கள் மட்டும்தான். நிலச்சரிவு அப்படின்ற ஒரு விஷயம் இயற்கை பேரிடராகவே இருந்தாலும் கூட 90% மனிதர்களால மட்டும்தான் நிலச்சரிவு ஏற்படுது அப்படின்ற மாதிரி ஒரு ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை 3 பார்ட்டா பார்க்க போறோம். இந்த வீடியோவை 3 பார்ட்டா பார்க்க போறோம். நிலச்சரிவு எதனால ஏற்படுது, அதிகமான நிலச்சரிவு ஏன் கேரளால ஏற்படுது, நிலச்சரிவுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன சம்மதம் அப்படின்ற மாதிரி 3 பார்ட்டா இந்த வீடியோவை பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நிலச்சரிவு எதனால ஏற்படுது? மனிதர்கள் மலையில போய் தங்குறாங்க. தங்குறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ரோடு போடுவாங்க, வீடு கட்டுவாங்க, தோட்டம் வைப்பாங்க. சரி, ரோடு போடுறதுனால எதனால தீரா நிலச்சரிவு ஏற்படுதுன்னா, ஆக்சுவலா இதுதான் மலைன்னு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கிராஸா இருக்கும். இந்த இடத்துல இப்படி தோண்டி இந்த மாதிரி ரோடு போட்டா இதுக்கு மேல உள்ள பாட்டுன்னா அந்த இடத்துல தொங்கிட்டா இருக்கும். பூமியோட கிராவிட்டிக்கு திரும்ப சரிஞ்சு கீழே விழும். அப்ப அந்த ரோடு காலி. வீடு கட்டுறவன் இப்படி இருந்தா இதுக்குள்ள கட்ட மாட்டான், அந்த இடத்த சமாதானமாக்கி அந்த இடத்துல பில்லர் போட்டு கட்டுவான். அப்ப அந்த இடத்துல சமாதானப்படுத்துறதுனால அதுக்கு மேல உள்ள பாட்டு சரிஞ்சு கீழே விழுகுது. சோ நிலச்சரிவு ஏற்பதற்கான முக்கியமான காரணங்கள்ல இதுவும் ஒண்ணு. ரெண்டாவது காரணம் மரங்களை வெட்டுறது. மரங்களை வெட்டுறதுனால அந்த வேர் தான் அந்த மண்களை வந்து பிடிச்சு பாறைகளையும் பிடிச்சு வச்சிருக்கும். மரத்தை வெட்டினா வேறு செத்துரும், வேறு லூஸ் ஆகுறதுனால மணல் லூஸ் ஆகி திரும்ப நிலச்சரிவு ஏற்படும். அது மட்டும் இல்லாம அதிகமான போக்குவரத்து. இப்ப நம்ம ரீசெண்டா கேள்விப்பட்டிருக்கோம், குணா குகை வந்து ரொம்ப வீக் ஆயிடுச்சு அந்த இடமே அப்படின்றது மாதிரி. ஏன்னா அந்த இடத்துல அதிகமான மக்கள் டூரிஸ்ட் பிளேஸ் போய் பார்த்து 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 அந்த இடம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. அதே மாதிரி மக்கள் அதிகமா அந்த இடத்த யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த இடம்லாம் வீக் ஆகி அந்த இடத்துல நிலச்சரிவு ஏற்படுது. அதையும் தாண்டி இயற்கை பேரிடர்களும் இருக்கு. ரெண்டாவது பார்ட், கேரளால அளவுக்கு அதிகமான நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? நீ எப்படி தீரா கேரளால தான் அதிகமான நிலச்சரிவு ஏற்படுது அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். ஆனா கடந்த 7 வருஷத்துல கேரளால தான் அளவுக்கு அதிகமான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவில ஏற்பட்ட நிலச்சரிவுகள்ல கிட்டத்தட்ட 60% நிலச்சரிவு கேரளால ஏற்பட்டிருக்கு. அதோட டீட்டெயில் சொல்றேன்.
கேரளால மொத்தம் 7 வருஷத்துல இந்தியால நடந்த நிலச்சரிவு 3782 நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு. அதுல கேரளால 2239, ரெண்டாவது இடத்துல மேற்கு வங்கம் இருக்கு, அதுல 376 நிலச்சரிவு, ஜம்மு காஷ்மீர்ல 184, கர்நாடகால 194. ஆக மொத்தத்துல கேரளா தான் டாப். 60% நிலச்சரிவு கேரளால ஏற்பட்டிருக்கு. கேரளால அளவுக்கு அதிகமான நிலச்சரிவு ஏற்படுறது காரணம் மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல தான் இந்த கேரளா வந்து மோஸ்ட்லி அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல மட்டும் 2700 கல் குவாரிகள் இருக்கு. கல் குவாரிகள்னா உங்களுக்கே தெரியும், மலையை உடைச்சு அதுல உள்ள கல்லை ஃபுல்லா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம், அதோட பாறைகள் எல்லாத்தையுமே. ஸோ 2700 கல் குவாரிகள்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் எந்த அளவுக்கு தாங்கும்? அதுல 1700 கல் குவாரிகள் வந்து பெர்மிஷன் இல்லாம இல்லீகலா வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நாட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இருக்கா? தேர்ட் பார்ட், அரசாங்கத்துக்கும் நிலச்சரிவுக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் சம்பந்தமே. கவர்மெண்ட் நினைச்சிருந்தா அந்த 1700 கல் குவாரிகளையும் மூடலாம். ஆனா அதை மூடாது. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இது நடக்க வாய்ப்பு இல்லை, நீ நோண்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கவர்மெண்டோட ஒரு அலட்சியத்தினாலையும், அது மட்டும் இல்லாம வயநாடுல இப்ப ரீசெண்டா நடந்த நிலச்சரிவுல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆல்ரெடி ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, நீங்க வந்து கொஞ்சம் அவேர்னஸா இருங்க அப்படின்ற மாதிரி கேரளா கவர்மெண்ட் கிட்ட சொல்லியிருந்தா கூட அவங்க அவேர்னஸா இருந்திருந்தாலும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டாங்க. அதனால கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டோர் வந்து இப்ப மண்ணுக்கு அடியில புதைஞ்சு இறந்து போயிட்டாங்க. இன்னும் தோண்ட தோண்ட சடலங்கள் மட்டும்தான் வருது, உயிரோட யாரையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி மீட்பு படையினரும் சொல்லிட்டாங்க. ஸோ ரோட்ல எங்க பார்த்தாலும் பிணங்கள் கிடக்கு. 72 மணி நேரமா காதுல ஆம்புலன்ஸோட சைரன் சவுண்டும் ஃபயர் இன்ஜினோட சைரன் சவுண்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கேரளா மக்கள் கிட்டத்தட்ட 72 மணி நேரமா சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்னதான் இயற்கை பேரிடரா இருந்தாலும் கூட இது முழுக்க முழுக்க மனிதரால.